வணக்கம். முதலமைச்சர் சொல்லித்தான் திருமாவளவன் புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. அர்ஜுன் ஆதவ். அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீடு விழா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார். இதேபோன்று இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அம்பேத்கரின் பேரனான திரு ஆனந்த் டெல்டுண்டே, விகடன் குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் நீதி அரசர் சந்துரு போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு திருமாவளவன் அவர்களும் கலந்து கொள்வதாக இருந்தது. திருமாவளவன் புத்தகத்தை வெளியிட விஜய் பெற்றுக்கொள்வதாக இருந்தது. திருமாவளவனும் இதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார். விஜய் அவர்களும் இதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார். ஒரு பொது நிகழ்வு காரணமாக திருமாவளவன் திருவண்ணாமலை சென்றபோது அப்பொழுது திருமாவளவனை சந்தித்த எ.வ.வேலு அவர்கள், நீங்கள் விஜயோடு ஒரே மேடையில் பேசக்கூடாது, விஜய் செல்லும் விழாவிற்கும் நீங்கள் செல்லக்கூடாது, இதை முதல்வர் அவர்கள் விரும்பவில்லை, முதல்வர் அவர்கள் நீங்கள் விஜயோடு தொடர்ந்து பயணிப்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நீங்கள் விஜயோடு நெருக்கம் காட்டினால் கூட்டணியில் பிரச்சனை ஏற்படும், இதனால் நீங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய நிலைக்கு வந்துவிடும், எனவே பார்த்து நிதானமாக செயல்படுங்கள், யோசித்து செயல்படுங்கள் என அட்வைஸ் செய்ததாக கூறப்படுகிறது. இதன் பின்புதான் திருமாவளவன் அவர்களும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரவில்லை என்று கூறிவிட்டார். இதன் பின்பு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்துவதற்கு திருமாவளவனிடம் அர்ஜுன் ஆதவ் ஆலோசனை பெற்றதாகவும் அதன் பின்புதான் அர்ஜுன் ஆதவே சென்றார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் புத்தக வெளியீட்டு விழாவின் பொழுது அம்பேத்கரை பற்றி பேசாமல் விஜய் அவர்களும் அர்ஜுன் ஆதவ் அவர்களும் திமுகவை தாக்கி பேசியதில் தான் குறியாக இருந்தார்கள். இந்த புத்தக வெளியீட்டு விழாவை இவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டும் உள்ளது. அதே சமயத்தில் அர்ஜுன் ஆதவ் அவர்களோ மகன் தந்தை கையால் பாராட்டு பெற வேண்டும் என்று விரும்புவதில் எந்த விதத்தில் தவறு உள்ளது? எனது கட்சி தலைவர் என்னை பாராட்ட வேண்டும், அதற்காகத்தான் நான் புத்தகத்தை தொகுத்தேன், எனது தலைவரும் அதை ஆரம்பத்தில் ஒப்புக்கொண்டார். ஆனால் கூட்டணி கட்சியினர் இதற்கு அரசியல் சாயம் பூசி அவரை மேடை ஏற விடாமல் செய்ததில் எந்த விதத்தில் நியாயம்? அரசியல் கொள்கை வெவ்வேறாக கொண்டவர்கள் ஒரே மேடையில் ஏறக்கூடாதா? வேறு கட்சி கூட்டணியில் இருப்பவர்கள் மற்ற கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதா? இதுதான் கருத்து சுதந்திரமா? இதுதான் திமுக கூட்டணியில் உள்ளதா? இதைத்தான் நான் கடுமையாக சாடியிருந்தேன். மன்னர் பரம்பரை போன்று செயல்படுகிறார்கள், மன்னர்களினுடைய மனநிலையில் இருந்து வருகிறார்கள். தந்தை, தந்தைக்கு பின் மகன், அதற்கு பின் அவரது மகன் போன்று இவர்கள் செயல்பட்டு வருகிறார்கள் என்று கூறியதில் என்ன தவறு உள்ளது? எனது தலைவரை எனது புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வரவிடாமல் தடுத்ததால் தான் நான் கோபமாக பேசினேன். இதில் நான் வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. திருமாவளவன் அவர்கள் என்னை கட்சியில் சேர்த்த போது நான் எந்த அளவிற்கு சந்தோஷப்பட்டேனோ, எந்த மனநிலையில் இருந்தேனோ அதே மனநிலையில்தான் அவர் என்னை நீக்கிய போதும் இருந்தேன். அதனால் நான் எப்பொழுதும் தலைவரோடு கருத்தில் முரண்பட்டதும் கிடையாது. தலைவரை திட்டவும் செய்ய மாட்டேன். நான் தொடர்ந்து அவருக்கு மரியாதை அளித்து வருகிறேன். ஆனால் எங்களது தலைவரை ஒரு கட்சி கூட்டணிக்குள் இருந்து கொண்டு நெருக்கடி கொடுப்பதை நான் விரும்பவில்லை. எனவேதான் நான் திமுகவை தொடர்ந்து சாடி பேசி வருகிறேன். இதில் மாற்று கருத்தும் இல்லை.
தொடர்ந்து நான் ஒடுக்கப்பட்டவர்களுக்காக பேசி வருவேன். இதில் நான் பின்வாங்கப் போவதில்லை, சமரசம் செய்து கொள்ளப் போவதும் இல்லை. திமுகவிற்கு பயம், எங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து திமுகவினுடைய வெற்றிக்கு பங்கம் விளைவித்து விடுமோ என்று. அதனால்தான் அவர்கள் பயந்து கொண்டு திருமாவளவனுக்கு அழுத்தத்தை கொடுத்து வரவிடாமல் தடுத்தார்கள். ஆனால் தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் உள்ளது. கூட்டணி கணக்குகள் மாறலாம். இதே கூட்டணி கணக்கு தொடர்ந்து நீடிக்கும் என்று திமுக கருதுகிறது. அது ஒருபோதும் நடைபெறாது. தேர்தல் சமயத்தில் எந்தெந்த கட்சிகள் எங்கே செல்லும் என்பது மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சில ஊடகங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நன்கு தெரியும். எனவேதான் திமுக போடும் ஆட்டங்களுக்கு அனைவரும் பயந்து செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் தேர்தல் சமயத்தில் அது பலிக்காது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் மத்தியில் ஒரு பெருத்த செல்வாக்கு உள்ளது. அவற்றை அவர்கள் வாக்குகளாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் விஜய் அவர்களுக்கும் ஒரு நல்ல பெயர் உள்ளது. அதனை பயன்படுத்தி கொண்டு தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சியாக தமிழக வெற்றிக் கழகம் உருவெடுக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.